காவேரி என்ற சிற்றூரில் வாழும் ஒரு பெண் குழந்தை தாரணி. அவள் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவள். சிறு வயதில் இருந்தே படிப்பில் சிறந்து விளங்கினாள். ஆனால் அவளது குடும்ப நிலைமை மிகவும் மோசம். பெண்களுக்கு பெரிய படிப்பு வேண்டாம் என்று கூறும் பலரும் தாரணியின் கனவுகளை அழிக்க நினைத்தார்கள். தாரணி தினமும் ஐந்து கிலோமீட்டர் நடந்தே பள்ளிக்கு செல்வாள். மழை, வெயில், காற்று எது எதுவும் அவளது முயற்சியை குறைக்கவில்லை. பள்ளியில் முதல் மாணவியாக இருந்தாள். ஆசிரியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த குழந்தையின் விழிகளிலே ஒரு கனவின் தீ எரிகிறது. பத்தாம் வகுப்பிற்கு பிறகு தாரணியின் பெற்றோர் பள்ளியை நிறுத்த விரும்பினர். போதும், இப்போ வேலைக்கு போகணும் என்றனர். ஆனால் தாரணி ஒரே வார்த்தை சொன்னாள், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், என் கனவையும் வாழ்க்கையையும் ஒரே நேரத்தில் சாதிப்பேன். அவள் வீடு, வேலை, படிப்பு மூன்றையும் சமப்படுத்தினாள். இரவில் தையல் வேலை செய்தாள். நாள் முழுக்க கல்லூரியில் தூக்கம் என்பது ஒரு கனவாகவே மாறியது. ஆனால் ஒவ்வொரு முறையும் தோல்வி வந்த போதும் அவள் அவள் விழுந்த இடத்திலேயே எழுந்தாள். பல வருடங்களுக்கு பிறகு தாரணி I A S தேர்வை தேர்ச்சி பெற்றாள். நீண்ட நாளாக அவளை அவமதித்தவர்கள் இப்போது புகழ்ச்சிகள் சூடினார்கள். தாரணி தான் படித்த அந்த பள்ளிக்கு திரும்பவும் வந்தாள். ஆனால் இம்முறை மாணவியாக இல்லை, ஒரு அரச அதிகாரியாக அவள் அந்த அந்த மேடை மேல் நின்று கூறிய வார்த்தைகள்: வாழ்க்கை எத்தனை முறை நம்மை கீழே தள்ளினாலும் நாமே நம்மை நம்பினால் எதையும் சாதிக்கலாம். பெண்ணென்று பிறந்தால் பாரம் அல்ல, பரிசு.